ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து தரணீஸுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதுக்காக இன்றைக்கி என்ன சாப்பாடு கொடுக்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் சாதம் தான். தேங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், எப்படி செய்கிறேன், நீங்களும் ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வயிற்றில் உள்ள புண்ணு இதெல்லாம் ஆறும். செகண்ட் வந்து வாயிலெல்லாம் சின்ன சின்ன கொப்பளம்லாம் வரும், நாக்கில் லைட்டாக கொப்பளம்லாம் வரும்ல, அந்த இதுக்கெலாம் தேங்காய் பால் வந்து தேங்காய் வந்து நல்லா குணப்படுத்தும். அதே மாதிரி தேங்காய் சாதம் செய்கிறதா இருந்தாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், பண்ணலாமா, அந்த வீடியோ வேணுமா அப்படின்னு. தேங்காய் பால் வச்சு சாப்பாடு செய்வோம், நம்ம குஸ்கா மாதிரி செய்வோம், அதுவும் வேணாலும் செஞ்சு போடுவோம். இன்றைக்கி நம்ம தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். சரி வாங்க போகலாம். அதுக்கு ஒரு ஆளுனா ஒரு ஆளுக்கான சாப்பாடு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து தர்ணிஷ்க்கு தியாவுக்கு அந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். கடுகு, அதுக்கப்புறம் பட்டை மிளகா, நிலக்கடல ஐம்பது, கடலைப்பருப்பு ஐம்பது, முந்திரி பருப்பு ஒரு நாலஞ்சு இது எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கேஸ் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுடலாம். என்ன கருப்பாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லை, நிலக்கடலையில் இருந்த தோல் தான் அது அப்படி இருக்குது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கடுகு எடுத்துருவோம். கடுகு தர்ணிஷ் தியாவும் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. லைட்டாக வந்து நம்ம சே போட்டுக்கலாம். ஓகே, லைட்டாக வெடித்து வரட்டும். வெடித்து வந்தோடனே நம்ம வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். அந்த கருவேப்பிலை வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடிக்கிற சத்தம் வருதா? ஓகே, இது கூட கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் காஞ்ச மிளகாய் லைட்டாக கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பூ அரை மூடி தேவையில்லை பாருங்கள், ஒரு கையளவுக்கு ஒரு கை அளவுக்கு போட்ட தேங்காவை வந்து நல்லா வதக்கி விடுவோம். இந்த மாதிரி தேங்காயெல்லாம் வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த நிலக்கடலை, ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு, செகண்ட் வந்து கடலை பருப்பு, அதுக்கப்புறம் நிலக்கடலை, அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிடுவோம். ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து கடலை பருப்பையும் நிலக்கடலையும் வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த டைமில் வந்து நம்ம வறுத்தோம்னா தேங்காயெல்லாம் கருகிடுவோம் இல்லையா? அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நிலக்கடலை நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நிலக்கடலை வேணுன்னா நிலக்கடலை, இல்லைன்னா கடலை பருப்பு, இல்லைன்னா முந்திரி பருப்பு, அதெல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணுமே இருந்துச்சு எங்கள் வீட்டில், அதனால் மூணுமே வந்து சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ வந்து நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு ரைஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? ரைஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படின்னா குலைவாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வந்து கை வச்சோன்னுமே அப்படியே உதிர்ந்து கொட்டுற அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி தான் சாதம் வந்து இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து சாதத்தை எல்லாத்தையுமே கிளறி விட்டுருவோம். ஓகே, நம்மளோட தேங்காய் சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தரணீஷ்க்கு தியாவுக்கும் டிஃபனில் கட்டுவோம். தியா வந்து இங்கே சாப்பிட்ருவா, அதனால் தியாவுக்கு வேண்டியதில்லை. தரணீஷுக்கு மட்டும்தான் நம்ம வந்து இப்போ கட்டிட்டு போக போகிறோம். இது வந்து நீங்கள் ஏற்கனவே சாதம் உப்பில் வடிச்சிருப்பீங்க இல்லையா, உப்பு போட்டு. அப்படி உப்பு போட்டு வடிக்காதவங்களா இருந்தால் இப்போ இந்த ஸ்டேஜில் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து சாதம் வந்து உப்பு போட்டு தான் வடிப்போம், அதனால் தேவையில்லை. இங்கே பாருங்க, தரணீஷுக்கு வந்து தேங்காய் சாதம் வந்து டிஃபன் பாக்ஸை கட்டியாச்சு. இதை கொண்டு போய் தரணீஷுக்கு கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு தான் தேங்காய் சாதம் பிடிக்குமா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வந்தோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.